வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு சறுக்கல் இல்லன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அவங்க சொல்ற மொத இது வந்து எனக்கு யாரோ செய்வன வச்சுட்டாங்க.
என்னை பொறுத்தளவு அது உண்மையான உண்மை. ஒன்றும் இல்லை, இந்த கோவிலில் ஒரு எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க, அது கொண்டாந்து வச்சா வீட்டில் கருகி போடும், காஞ்சி போடும். ஒரு இளநியை சாமிகிட்ட வச்சு வாங்கிட்டு வந்து அந்த இளநியை எடுத்து சாப்பிட சொல்லுங்கள். இங்கே என்ன தான் உலகத்தில் என்ன தான் உலகத்தில் செய்வன சோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு அதை தாண்டி ஒன்றுமே பண்ணாது. கடவுளை விட ஒரு பெரிய சக்தி எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
அ ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு செகண்ட்ல நடக்கிற விஷயம். ஒரு செகண்ட்ல எவ்வளோ வேணாலும் ஏறும், இறங்கும். அது அந்த நிலைமைய பொறுத்து. இப்ப ஒரு ஜோதிடர போய் அணுகும்போது, இப்ப உங்கள்ட்டயே வந்தா, அ எத வச்சு முடிவு பண்ணுவீங்க?
உங்களுக்கு வருமானம் வரும்னா வரும், வராதுன்னா வராது. இவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத ஒரு மணி நேரத்தில் விட்டுறீங்களே. ஆனால் ஆசை சும்மா விடாதுங்க. jothidam தெரியாமல் தயவு செய்து ஷேர் மார்க்கெட் தொடாதீங்க.
சிலர்லாம் வந்து அ வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு ஒரு சறுக்கல் இல்லன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அவங்க சொல்ற மொத இது வந்து எனக்கு யாரோ செய்வன வச்சுட்டாங்க. யாரோ எலுமிச்சம்பழம் வச்சுட்டாங்க, காசு வெட்டி போட்டாங்க, இப்படி நெறைய இத சொல்லுவாங்க. அ அதெல்லாம் உண்மையா?
என்னை பொறுத்தளவு அது உண்மையான உண்மை. ஆனால் அதை நீ மூர்த்தி அதை நீ பாப்பியான்னு கேட்டால் நான் பார்க்க மாட்டேன். இப்போ தானே சொன்ன அது உண்மைன்னு சொன்னால். ஏன்னா நேரம் நல்லா இருக்கிற வரைக்கும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
நேரம் நல்லா இல்லாத போது இந்த காசு வெட்டி போடுறது, seivinai செய்கிறது, இது அதை பண்ணுறது இதை பண்ணுறது, இது ஒரு ஒரு விதமான மனம் சார்ந்த ஒரு நிகழ்வு. இது ஒன்றும் இல்லை. உடம்பு உடம்பு குறைக்கணும்னு சொல்லி ஒருத்தருக்கு உடம்பு குறைக்கிறாங்க. அந்த ஆள்கிட்ட நம்ம மூணு பேர் நாலு பேர் இல்லை ஒரு அஞ்சு பேர் ஒரு பத்து பேர் போவோம். போய் நீங்கள் ஒரு நாள் கேளுங்க, என்னப்பா உடம்பு குறைஞ்சி போச்சு, ஏதோ நோய் வந்துட்டான்னு கேளுங்க. இவரை போய் அடுத்த நாள் இவரை போய் என்னப்பா நோய் உடம்பு உடம்பு பார்த்துக்கப்பா, என்னப்பா உடம்பு ரொம்ப அழைச்சி விட்ட, இப்படியே ஒரு பத்து பேர் கேட்ட பதினோராவது கேட்ட நான் திரும்பி என்னைய பார்ப்பேன், என்னடா நமக்கு எதுவும் நோய், என்னடா இப்படி வந்திருக்கோம் நமக்கு அப்படி கே பத்து பேர் கேட்டாங்களே பதினோராவது நம்ம நோயாளியே மாற்றிடுவாங்க.
ஆமா.
நேரம் நல்லா இருக்கிற வரைக்கும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. நேரம் நல்லா இல்லாதப்ப வந்து பத்து பேரும் உங்கள்கிட்ட வந்து கட்டுப்படுவான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களை அறியாமல் நீங்களே சுய பரிசோதனைக்கு இந்த மூளை வேலை செய்யும். மூளைகிட்ட ஒரு கேள்வி கேட்டுட்டீங்கன்னா மூளை தன்னைத்தானே அதை என்ன சுய பரிசோதனை செய்யும்.
ம்.
அப்படியா இருக்குமோ, அப்படியா உங்களுக்கு ஏதோ அப்படின்ட்டு போடுவான். இந்த ஜோசியக்காரன் பாதி பேர் சந்திக்காத காரணம் இது ஒரு பெரிய பயம். மக்கள்கிட்ட ஒரு பயம் இருக்கான்னு பயம் இருக்குது. ஏதோ சொல்லிடுவாங்களோ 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 அதை சொல்லிடுவாங்களோ அதை சொல்லிடுவாங்களோ.
ம்.
உண்மையிலே அப்படிதாங்க இருக்குது. இப்போ இப்போ கைக்குள்ளே இருக்கா என்ன இருக்குன்னு கேட்டால் இப்படி கையை திறந்து காமிக்கணும். இப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ஒன்றும் இல்லைன்னா இப்போ இப்போ இந்த ஒரு ஜாதகத்தில் இந்த ஜாதகத்தில் வந்து இவருக்கு வந்து seivinai வச்சுருக்காங்கன்னா எதை வச்சு நீங்கள் seivinai வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க? என்ன லாஜிக் இருக்குது? இப்போ இப்படி ஒரு வாரத்தை சொல்லியாச்சு ஒரு ஜோசியக்காரர், ஜோசியக்காரர் திருப்பி நீங்கள் எதை சொல்கிறீங்க எதை எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க முடியும்?
யாரும் கேட்க மாட்றாங்களே.
கேட்க மாட்டாங்க, கேட்க முடியாது. அங்கே பயமும் பதட்டம் தான் இருக்கும்.
ம்.
ஐயோ பக்கத்து வீட்டுக்காரன் வச்சிருப்பானோ, எத்த வீட்டுக்காரன் வச்சிருப்பானோ, அவன் நேற்று திரும்பி பார்த்தான், இவன் திரும்பி பார்த்தான், அவன் பக்கத்து இப்போ என்ன உனக்கு யாரா seivinai வைக்க போகிறாங்க?
<laughs>
கடவுளை விட ஒரு பெரிய சக்தி எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் ஆனால் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, உங்கள் நேரம் நல்லா இருக்கிற வரைக்கும் அந்த செய்வினைங்கிறது உங்களை பாதிக்காது. இல்லை அப்படின்னா யாருன்னா உங்களை சுற்றி யாரெல்லாம் இதுமாரி பேசுகிறாங்களோ அவங்க தான் seivinai வைக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை அப்படி தான் நான் சொல்லுவேன். இருக்கான்னு சொல்கிறதுக்கு இருக்கான்னு சொல்கிறது நம்புறதுக்கு காரணம் தான். ஏன்னா நீ பேச விட்றீங்கல்ல, நானே சொல்கிறேன், நீ seivinai இருக்குன்னு சொல்கிறீல்ல, அதுக்கு மருந்து சொல்லு.
ம்.
மருந்துன்னா நீ உடனே அதுக்கு ஒரு பூஜைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்னால் பண்ண முடியாது. என்கிட்ட அதுக்கு ம என்ன நான் அதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணுறது மொழி இல்லை. ஒன்றும் இல்லை,
ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம்னா பரவாயில்லையே சார், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் சொல்றாங்க.
ஒரு லட்சம் இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த கோவிலில் ஒரு எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. அது கொண்டாந்து வச்சா வீட்டில் கருகி போடும், காஞ்சி போடும்.
ம்.
ஐயோ உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் காஞ்சி போச்சா, அவங்க வீட்டில் செய்வேன். அட ஏன் ஏன் நீ வேறு, அது காயாமல் என்னடா பண்ண போகுது, அது என்ன அப்படி பச்சையாக இருக்கும், ஏதோ ஒன்று. அது இப்போ நம்ம ஊரில் இருக்காது. இப்போ அமெரிக்காவில் கொண்டு போய் எலுமிச்சம்பழத்தை வச்சா ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அப்படியே தான் இருக்கும். ஏன் அங்கே அப்போ கிளைமேட் அப்படி.
ஆமா.
இப்போ காஷ்மீரில் கொண்டு போய் வச்சிங்கன்னா அது ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்தில் அந்த காஞ்ச விட போது அங்கே மட்டும் seivinai இல்லை காஷ்மீரில் எதுவும்.
ஆகாது.
நம்மளாம் அங்கே போடலாமா இல்லை அமெரிக்கா போய் போடலாமா?
<laughs>
எனக்கு தெரியலை. எனக்கு எனக்கு கா கா கேட்டு பாருங்களேன், எனக்கு யார் வீட்டிலாச்சும் எலுமிச்சம்பழம் காஞ்சி போச்சு கருகி போச்சுன்னா அது கருக தான் செய்யும். அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா க கையை பிடிச்சி நசுக்கி அந்த எலுமிச்சம்பழத்தை நசுக்கி இருந்தாங்கன்னா அது கருகும்.
ம், ம்.
இந்த உஷ்ணத்துக்கு என்ன பண்ணும், அது கருக தான் செய்யும், காஞ்சி தான் போகும். காயாமல் இருக்குமா சொல்லுங்கள்? அவங்க வீட்டில் ஒரு வாழைக்காய் வாங்கி வச்சுருக்கீங்க, அது படுத்து போகும். அது வாழைக்காய் அவ்வளோதானே. ஒரு தேங்காய் வச்சு அழுகி தானே போவோம். தேங்காய்க்கு நேராக கண் வந்து நேராக இருந்துச்சுன்னா அழுகாது. ஆஹா உங்கள் வீட்டில் தேங்காய் அழுகி போச்சா அவ்வளோதான். அவங்க வீட்டில் ஏன் தேங்காய்னா அழதான் ஏன் செய்யும்? அது என்ன, அதுக்கு கண்ணீர் வரதான் செய்யும். அழுவி என்ன பண்ணும், கண்ணுலேருந்து தண்ணி வர்ற மாரி என்ன பண்ணும், அந்த கண்ணு மூணு கண்ணு இருக்குது பாருங்க, அந்த கண்ணுலேருந்து என்ன பண்ணும், தண்ணியாக அது என்ன பண்ணும், அழுகும். அதான் அழுகுன்னு சொல்கிறது, அழுகுதுன்னு சொல்கிறது இல்லை.
ம்.
இப்போ seivinai இருக்குது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உண்மையிலே இதை எப்படி உதாரணமாக எந்த செயலுமே நல்லா படிச்சிருக்காரு, நல்லா படிச்சிருக்காரு, அவருக்கு வேலை கிடைக்கல, நல்ல திறமை இருக்குது, அவர் முன்னேறலை, இல்லை நல்லா வந்து ஒரு பொண்ணோ பையனோ இருக்கும், அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையலை, இது எல்லாமே சரியாக இருக்குது, நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க, நான் பொண்ணோ பையனை கல்யாணம் பண்ண ரெடியாக இருக்கிறேன், இப்படி ஒரு யதார்த்தமான வாழ்க்கையில் இருந்து ஒரு செயல் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க வந்து பின்னாடி இவங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைங்கிறது தான் உண்மை. ஆனால் இவங்க வந்து இந்த நேரத்தில் இவங்க ஏதோ ஒரு வகையில் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் சரியாக தானே செய்கிறேன், நான் சரியாக தானே படிச்சிருக்கேன், நான் எம்இ தானே படிச்சிருக்கேன், நான் நல்லா தானே படிச்சிருக்கேன், நான் கோல்டு மெடல் தானே படிச்சிருக்கேன், எனக்கே வேலை கிடைக்கலன்னு வரும்போது உன் கூட படித்தவன் உனக்கு ஏதோ வச்சுட்டான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எப்படா வச்சான், எதுன்னு வச்சான், எது வச்சான், எங்கே வச்சான்னு தெரியும். ஏன் நான் நம்புறேன்னு சொல்கிறதுக்கு காரணம் சொல்கிறேன் பாருங்களேன். தாழடப்ப ஐயனார் பேர், தாடப்ப ஐயனார்னு சொல்லுவாங்க அந்த ஐயனார் கோவில் பேர்.
ம்.
எங்கள் ஊர் பக்கத்து வேதாரண்யத்து பக்கத்தில், அந்த வாய்மேட்டு பக்கத்தில் அந்த கோவில். அந்த கோவிலில் படிக்கட்டுறன்னு சொல்லி ஒரு வேண்டுதல் இருக்குது. அதாச்சும் பொருளை திருடி விட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அண்டாங்க குண்டான் திருடி விட்டாங்கன்னா அடுத்த நாள் ம தண்டரா போட்டு சொல்லிடுவாங்க, ஏய் எவரு இப்போ நான் சொல்கிறது இப்போ இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. உடனே இன்றைக்கி எங்கே சார் தண்டரா இருக்குன்னு கேட்டுறாதீங்க. இந்த காலத்தில் அலோன்ஸ் ஆகிட்டு இப்போ தான் ஏதோ தகவல்னா அலோன்ஸில் சொல்லிடுறாங்க. தண்டரா போட்டு இந்தமாரி இன்னார் பொருள் ஒரு அண்டாவை காணும், இதேமாரி நீங்கள் பண்ணலைன்னா ஐயனார் கோவிலில் வந்து படிக்கட்ட போகிறாங்கன்னு அன்னைக்கு நைட்டே ஒன்று வச்சுட்டு போடுவாங்க.
ம்.
திருட வெளியில எல்லாம் இருக்க மாட்டாங்க, சொந்த பார்க்க சுற்றி உள்ளார பையன் எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் இந்த தேங்காய் காணாமல் போகிறது, இந்த போ காய்கறியை பறித்து போகிறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம். ஆனால் அந்த கோவிலில் போய் படிக்கட்டுன்னு சொன்னால் நீங்கள் என்ன, இன்றைக்கும் நான் இன்றைக்கும் அந்த கோவில் பயம் இருக்குங்க. இன்றைக்கும் எல்லாருமே அந்த கோவிலில், நீங்கள் அந்த கோவிலில் மட்டும் எனக்கு யாரும் தயவுசெய்து வேண்டிடக்கூடாது. ஆனால் ரொம்ப சரியாக இருக்கணும். நீ இப்போ உண்மையிலே பொருள் காணாமல் போகணும், யார் எடுத்ததும் தெரியாது கூடாது, தெரியலை அப்படின்னா அந்த கோவிலில் போயிட்டு வேண்டிட்டு வந்தாலே போதும். நான் அது ஆச்சரியமாக பார்த்துருக்கேன் அந்த கோவில். நீங்கள் தயவு செய்து, நான் தான் சொல்கிறேன்ல, சாமி இருக்கா கடவுள் இருக்கா பூதம் இருக்கான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கோவில் உண்மையிலே பழைய கோவில், அப்படியே ரொம்ப பாழடைஞ்ச கோவில் மாதிரி, பழைய கோயில் மாதிரி இருக்கும் அந்த கோவில். நீங்கள் ஒரு தடவை யாராச்சும் அந்த தட தடப்பையனார் கோவில் போயிட்டு வர சொல்லுங்களேன். கோவில் எப்பயும் பூட்டி தான் இருக்கும், சாயங்கால நேரத்தில் மட்டும் தான் திறப்பாங்க. அந்த கோவிலில் போய் நீங்கள் எஞ்சிருங்க, ஏதாவது ஒரு பொருளை திருடி விட்டாங்க, இல்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு கரெக்டாக கிடைக்க வேண்டிய விஷயம் உண்மையிலே மறுக்கப்பட்டுச்சு, மறைக்கப்பட்டுச்சுன்னா உண்மையிலே உங்களுக்கு pilli suniyam அது மாரி யாராச்சும் eval pilli suniyam இல்லை seivinai ஏதாச்சும் இவங்க சொல்கிறாங்க இல்லை இதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னா உண்மையிலே அந்த கோயில் போயிட்டு ஒரு அர்ச்சனை வேணால் பண்ணுங்க, இல்லை சாமி கும்பிட்டு ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சால் உட்காந்துட்டு வாங்க. இதை விட கடவுளோட இவங்களுக்கு என்ன அப்படி என்ன பெரிய சக்தியாக இருக்குது? அப்படியெல்லாம் பண்ணுறான்னா நான் இன்றைக்கி எலன் மாஸ்க்கு வைக்கலாமே, இல்லைன்னா யார் வேறு யார் இருக்கா எலன் மாஸ்க்கு? அதான் சொல்கிறான், இந்தியாவில் பொருளாதாரத்தில் பெரிய பணக்காரன் சொல்கிறான் அவன். அமே அவன் அமெரிக்காவில் சாதாரண ஒரு நாள் பதினஞ்சு லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கான். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கோடி இல்லை, பதினஞ்சு லட்சம் கோடி வருமானம் வந்திருக்கு அவனுக்கு. என்ன ஆச்சரியம், அவனுக்கு seivinai வைக்க மாட்டேங்கிறாங்க. அவன் நல்லவன், வர நல்லா இருக்கட்டும். ஏன் அது தொட்டு seivinai என்ன இருக்கானே இருக்குது, நம்புறவனுக்கு இருக்குது, நம்பாதவனுக்கு இல்லை. நல்ல நேரம் இருக்கிறவனுக்கு நம்ப மாட்டான், நல்ல நேரம் இல்லைன்னா கெட்ட நேரம் இருந்துச்சுன்னா அவன் நம்புவான், அதை பின்னாடியே பயணிப்பான். பக்கத்தில் கோவிலுக்கு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு வாங்கிட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை உண்மையிலே அதை வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை உப்பு சீனி சர்க்கரை போடாமல் எலுமிச்சம்பழத்தை மட்டும் சாப்பிட சொல்லுங்கள். அது ஒன்று. சப்போஸ் வந்து இவங்களுக்கு பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது அப்படின்னா இளநீர் இருக்குல்ல, இளநீர் இளநீர் கோவிலில் வச்சு சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு வந்து, இல்லை உங்கள் வீட்டில் கூட சாமிகிட்ட வேண்டிங்க, இல்லை குலதெய்வத்திட்ட வேண்டிங்க. எங்கே உங்களுக்கு சாமி உங்களுக்கு இது பிடிச்சிருக்கோ அந்த கோயிலுக்கு போங்க. ஒரு இளநீர் சாமிகிட்ட வச்சு வாங்கிட்டு வந்து அந்த இளநீயை எடுத்து ஒரு டப் இதில் ஊற்றி ஒரு டம்ளரில் எடுத்து அதில் வந்து ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை அங்கே வச்சு இள எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு கருப்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அதை கொஞ்சோண்டு போட்டு நல்லா குளிக்க ஒரு அரை மணி நேரம் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு சாப்பிட சொல்லுங்கள். இங்கே என்ன தான் உலகத்தில் என்ன தான் உலகத்தில் seivinai சோ பிரச்சனை இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு அதை தாண்டி ஒன்றுமே பண்ணாது.
ம், ம்.
நீங்கள் seivinai இருக்குன்னா நான் இருக்கா இல்லையான்னு ஆய்வெல்லாம் பண்ண மாட்டேன். நீ இதை சாப்பிடு, மருந்து கொடுத்தாச்சு, இதான் மருந்து உனக்கு, கடவுள்கிட்டேருந்து நான் நம்பி கொடுக்குறேன், அவ்வளோதான். எனக்கு இதை நான் செய்ய மாட்டேன். நீனே என்ன பண்ணுவ, ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிய, நீனே ஒரு தேங்காய் இளநீ வாங்கிய, நீனே நாட்டு சர்க்கரையை போட்டுக்க, நீனே குடிச்சிக்க.
உண்மையிலே தீருமான தரும். அப்படியே இல்லையா கொஞ்சோண்டு வெள்ளத்தை எடுத்துக்க. நம்ம முன்னாடியே நம்ம ஓம் சரவண யூடியூப் சேனல்லே பேசியிருக்கேன் அதை பற்றி. ஒரு வெல்லத்தை எடுத்துக்க, ஒரு நாலு மிளகு எடுத்துக்க, சாயங்கால நேரம் காலை நேரத்தில் வாயில் போட்டு மெல்லாமல் முழுங்காமல் அப்படியே வாயில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, சரியாயிடும். அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டியதில்லை. இருக்கிறவங்களுக்கு நம்புங்க, இல்லாதவங்களுக்கு நம்ப வேண்டாம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பக்கம் இருக்கான்னா நம்புகிறவங்களுக்கு இருக்குது, இல்லைன்னா இல்லாதவங்களுக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்வேன். என்னைய பொறுத்தளவு நான் நம்புவேனான்னா இல்லை. ஏன்னா கடவுள் நான் நம்புகிறேன், கடவுளோட ச ஏதோ கடவுள் என்னை காப்பாற்றுவார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எலன் மாஸ்க்கு நீ பண்ணி நிரூபிச்சுட்டா நான் வந்து எல்லாரையும், ஏன்னா எலன் மாஸ்க் பண்ண முடியல, இல்லை அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கானே, அவன் நேரம் நல்லா இருக்கும் ஓடுது, நேரம் நல்லா இல்லாத போது இன்னும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஓடும், இருபது முப்பது வருஷம் ஓடட்டும், நல்லா இருக்கட்டுமே. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டிருப்பார், ஏதோ ஒரு ஜென்மத்தில் கஷ்டப்பட்டிருப்பார், இப்போ நல்லா இருக்கார். அடிக்கடி சொல்வேன், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் நிக்கோலா டெஸ்லா. ஆனால் பார்த்தீங்கன்னா அதே நிக்கோலா டெஸ்லா மறுபிறப்பாக எலன் மாஸ்காக பிறந்து இன்றைக்கி அதே டெஸ்லான்னு பேரை வச்சு உலகத்தில் என்ன அங்கீகாரத்தையும் உலகத்தையே அவன் தீர்மானிக்கிறான். உலகத்தை தீர் என்ன தலைவர் அமெரிக்க உலக வல்லரசு நாடுகளோட தலைவருக்கு போட்டி போட்டு நான் என்ன பண்ணுவேன்னு மிரட்டுறாரு. ஒரு பெரிய ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஒரு அதே அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு, வெளிநாட்டில் இல்லை, அதே நாட்டில் இருந்துக்கிட்டு அவ்வளோ அழகாக வந்து ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா அது ஒரு மறுபிறப்பு தானே, நல்லா இருந்துட்டு போகிறாரு.
இன்னைக்கு நிறைய பேர் வந்து ட்ரேடிங்குள்ள போறாங்க. எல்லாரும் ஜெயிக்கிறது இல்ல. கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் வந்து இருந்த காசெல்லாம் விட்டுட்டு தான் வெளில வராங்க. அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஒரு நாள் நேரலையில் அதை பேசுவோம். ஏன்னா அப்போ தான் மக்களோட மக்களாக இது தனிப்பட்ட ஜாதகமாக பேசணும். ஏன்னா மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசின்னு பேசணும்னு வச்சுங்களேன், ஓஹோ நம்ம ராசி செட் ஆகுமோங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அப்படி வரக்கூடாது பொதுவாகவே. ஏன்னா இங்கே வந்து எண்பது சதவீதம் பேர் தோக்குறாங்க, இருபது சதவீதம் பேர் ஜெயிக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு ஒரு நூறுரூவா இரநூறுவா ஐநூறு ஆயிரமோ சம்பாரிச்சுட்டு அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. இங்கே இப்போ ஜாதகம் வந்து இது ஒரு ஒரு விதமான மயக்கத்தில் கொண்ட விட்டுரும். அதை விட்டு நம்ம வந்து ஒரு நாள் நேரலையிலேயோ இல்லை தனிப்பட்ட ஜாதகமாக இருந்துச்சுன்னா, உதாரணம் ஒரு பத்து ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இவருக்கு இந்த பங்குச்சந்தையில் இவருக்கு இன்ட்ராடே சந்திரன் நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா இன்ட்ராடே நீங்கள் செய்யுங்க.
ம்.
இப்போ சனி நல்லா வலுத்துருந்துச்சுன்னா அதில் வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட மெட்டல் சம்மந்தப்பட்ட பொருளாக வாங்குங்கன்னு சொல்லுவேன். சனி சம்மந்தப்பட்டதுன்னா லாங் டைமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிம்போம். அது உதாரணத்துக்கு அது எந்த பாவகமாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதை வாங்குங்க விற்றுடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ சுக்கிரன் நல்லா இருக்குது, கார் சம்மந்தப்பட்டது வாங்குங்கன்னு சொல்லுவோம். செவ்வாய் நல்லா இருக்குது, மருத்துவ சம்மந்தப்பட்ட துறை வாங்குங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா எந்த கேட்டகரி நமக்கு அது ஒத்து வருமோ, எந்த கேடர் நமக்கு ஒத்து வருமோ அதை பயன்படுத்திங்க. இப்போ எனக்கு வந்து மருத்துவத்துறை நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். மருத்துவ இப்போ ஒரு உதாரணம் அப்போல்லோ ஹாஸ்பிட்டல் வந்து ஷேரில் நான் வாங்கணும்னு வச்சுங்களேன் உதாரணமாக. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையில் உள்ள ஒரு ஷேர்லாம் வாங்கணும். ஆனால் நான் போய் ஒரு இரும்பு கம்பெனி வாங்கி வச்சுருந்தேன்னா நல்லா இருக்குமா?
இவ்வளோ லாஜிக்கு. நாங்கள் வா எது எனக்கு நட்டமாகணுன்னு இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், அதான் போய் வாங்குவேன். இல்லை டயர் கம்பெனி போய் வாங்குவேன். எப்பா ஏன்ப்பா டயர் கம்பெனி வாங்குற, எம்ஆர்எஃப் போய் ஏன்ப்பா வாங்குற, நீ எம்ஆர்எஃப் வாங்கலாம் அது ரைட்டு, ஆனால் நீ என்ன பண்ணியிருக்கணும், நீ உனக்கு உனக்கு ஹாஸ்பிட்டலில் சம்மந்தப்பட்ட கே கேட்டகரி தான் நல்லா இருக்கும். ஹாஸ்பிட்டலில் சம்மந்தப்பட்டது, மருந்து மாத்திரை சம்மந்தப்பட்டது, ஃபார்மசி சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியை நீ வாங்கி வச்சிரு.
ஷேர் மார்க்கெட்டுங்கிறது அன்றைய நிகழ்வு, நிஃப்டி அது இதுன்னு இருக்கே சார்.
அதெல்லாம் கிடையாது. நிஃப்டி இருக்குது, சென்செக்ஸ் இருக்குது, எதுன்னு அதான் சொல்லல.
ஆ.
நீங்கள் உலகத்தில் நீங்கள் அது சம்மந்தப்பட்டது பேசுனீங்கன்னா மூணு மணி நேரம் இல்லை முப்பது மணி நேரம் பேசுவேன். எனக்கு அதான் சொல்லலை. ஏன்னா இவங்க இவங்க நினைக்கிற மாதிரி ஆய்வுன்னா ஏதோ ஒரு எடுத்தோடனே நம்ம சொல்கிற முடியாதுங்க. இவங்க நினைக்கிறாங்க ஏதோ வந்து அச்சய லக்கணம் ஒன்று இருக்குது, லக்கணம் நகருது, நட்சத்திரம் நகருது, நட்சத்திரம்லாம் இன்றைக்கி வேறு நட்சத்திரம், நீங்கள் பிறப்பு நட்சத்திரம் கிடையாது, இன்றைக்கி நட்சத்திரம் வேறு, நீங்கள் லக்கணம் வேறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. சும்மா சொல்ல முடியுமா என்ன? இப்போ ஷேர் மார்க்கெட்டுன்னு வச்சுங்களேன், அன்னன்னைக்கு உங்களுக்கு பொழுதுபோக்கு காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே முடிஞ்சு தெரிஞ்சு போடும்.
முடியாது.
அதுவும் நான் தெளிவாக சொல்லிடுறது. இப்போ இங்கே பாரு, உனக்கு செட் ஆகாது, சந்திரன் நிலை நல்லா இல்லை, நீ என்ன பண்ணுவ, ஆசிலேஷன் இருப்பா, பங்கு சந்தை ஏறும்போது வாங்குவ, பங்கு சந்தை இறங்கும்போது விற்பா, என்ன லாஜிக்குன்னே தெரியாது. அப்போ சூரியன் நல்லா இருக்குது, திறமா நீ ஒரு விஷயத்த செய்வா, நீ நல்லா வந்து நீ இது பண்ணு. புதன் நல்லா இருக்குது, நீ மார்க்கெட்டிங் பண்ணு. புதன் நல்லா இருக்குது, நீ வாங்கி விற்காத, வாங்கி விற்கிறது வழி சொல்லு.
ம்.
சுக்கிரன் நல்லா இருக்குது, நீ நல்லா அழகு சம்மந்தப்பட்ட, ஃபார்மசி சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே சூப்பராக இருக்கும், நல்லா பண்ணு. குரு நல்லா இருக்குது, finance sector, banking sector, Axis bank, H D F C bank, I C I C I bank, இதெல்லாம் பேங்க்கில் வாங்கிக்க. ஆக்சிஸ் பேங்க் வாங்குறது கரெக்டாக, ஐசிஐசிஐ பேங்க் வாங்குறது கரெக்டாக, இல்லை வந்து டாடா ஸ்டீல் வாங்குறது கரெக்டாக? சனி நல்லா இருந்தால் டாடா ஸ்டீல் வாங்குங்க, அவ்வளோதானே விஷயம்.
ம்.
Simple logic. எனக்கு பணம் வரும், லாங் டைம் வருமா ஷார்ட் டைம் வருமா? லாங் டைம் வரும்னா ஒரு அச்சீவ்மெண்ட் கோல் ஒரு மூணு வருஷம், அஞ்சு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம்னு நீ முடிவு பண்ணிடணும். இதுக்கு நீ ஒரு லட்ச ரூபா எடுத்து வச்சணும் அப்படின்னு சொல்லிடணும். இங்கே ஒரு லட்ச ரூபா எடுத்து வச்சு இன்ட்ராடேனா இன்ட்ராடேனா நீங்கள் இங்கே பத்தாயிரம் இருந்தால் போதும். இன்ட்ராடேக்கு பத்தாயிரம், இங்கே லாங் டைம் கோலுக்கு எவ்வளோன்னு ஒரு லட்ச ரூபா. லாங் டைம் கோல் வந்து உடனே ஸ்லோவாக ஒரு ஒரு ரூபா, ஒரு ரெண்டு ரெண்டு ரூபா, அஞ்சு அஞ்சு ரூபா வாங்கி போட்டுட்டு பேசாமல் விட்டுட்டு மறந்துடணும். இது ஒரு பக்கம். இன்ட்ராடேக்கு பத்தாயிரத்தை வச்சுக்கிட்டு அன்னன்னைக்கு சீட்டு விளாட்ற மாரி தான். அன்னன்னைக்கு வந்தது போனது வந்து அது ஒன்றுக்கும் ஒரு நாள் வரும், ஒரு நாள் பிச்சுக்கிட்டு போயிடும். சும்மா சொல்கிறோம், அது வரும் இது வரும் அப்படி வரும் இப்படி வரும். எத்தனை பேருக்கு வந்திருக்கு, வரும், வர்ற மாதிரி வரும், போகிற மாதிரி போகும். அதுலேயும் ஜாதகத்தை தெரிஞ்சு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இதை பண்ணுங்கள். நாங்கள் லாங் டைமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். இன்ட்ராடேவை பொறுத்தளவுக்கு ரிஸ்க்கு கூட. அன்னன்னைக்கு என்ன ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் மொத்தமும் மொத்தம் லாக் ஆகிடும். நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்கன்னா அடுத்த ஒரு நிமிஷத்தில் இருபதாயிரம் நட்டமானுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதுதான் பங்கு சந்தையை பொறுத்தளவு தயவு செய்து நான் எப்பயும் சொல்கிறேன், இன்ட்ராடே பொறுத்தளவுக்கு கான்செப்ட் தனி, அது ரொம்ப ரிஸ்க்கானது. அதே மாதிரி நீங்கள் லாங் டைமாக இருக்குன்னு வச்சுங்களேன், உண்மையிலே அதை நல்லா பண்ணுங்கள். எப்படி பண்ணணும், அதுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் படிச்சுக்கிட்டு ஜோதிடம் சார்ந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை பண்ணுங்கள். நீங்கள் நீங்களே முடிவு எடுக்கணும்.
ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் ஓடுறீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த வேகமாக ஓடணும், மெதுவாக ஓடணும் உங்களுக்கு தெரியணும். ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது மூர்த்தி மூர்த்தின்னு கேட்டிங்கன்னா நான் எங்கேயோ உட்காந்துட்டு இருப்பேன். நீங்கள் எந்த எத்தனை செகண்டில் ஓடணும்னு இருக்குன்னு பாருங்களேன். ஓட்டப்பந்தயம் மாரி தானே அது. என்ன உடனே அப்படியே ஜீம்பூம்பா மாரி தானே அது. அதை விட்டு பங்கு சந்தையை பொறுத்தளவுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு உதாரணம் ஒரு மீட்டிங்காகவே நீங்கள் ஒரு அரேஞ்ச் பண்ணுங்கள், பங்கு சந்தையும் ஜோதிடமும் சொல்லிட்டு அதில் நான் பேசுகிறேன். உண்மையிலே அது ஒரு பத்து பேருக்கும் இருபது பேருக்கும் ஐம்பது பேருக்கும் பயன்படட்டும்.
இப்போ நீங்க சொன்னீங்க சார், அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் பண்ணணும்னு. ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு செகண்ட்ல நடக்கிற விஷயம். ஒரு செகண்ட்ல எவ்வளோ வேணாலும் ஏறும் இறங்கும், அது அந்த நெ- நிலைமையை பொறுத்து. இப்போ ஒரு ஜோதிடரை போய் அணுகும்போது, இப்போ உங்கள்கிட்டயே வந்தா அஹ் எதை வச்சு முடிவு பண்ணுவீங்க? ஷேர் என்ன ஷேரு என்ன?
நீங்கள் அதெல்லாம் ஷேரெல்லாம் இல்லாத தலைவரை, உங்களுக்கு வருமானம் வரும்னா வரும், வராதுன்னா வராது.
ஆ.
வரும்னா பணம் வரும்னு வச்சுங்களேன், பணம் வரும்னு நீங்கள் விற்காமல் வச்சுருப்பீங்க. பணம் வராதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அப்போ தான் விற்றுருப்பீங்க. அப்போ உடனே பங்கு சந்தை ஏறி போச்சு, அச்சோ நூற்றம்பது ரூபா போட்டேன் நூற்றம்பது ரூபா போட்டேன். போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படி தான் தலைவரே, இருபத்தி நாலு ரூபா சேர் நூற்றம்பது ரூபா போணுச்சு, கண்ணுக்கு முன்னாடி போணுச்சு. எனக்கு தெரியும், வாங்க முடியலை. அந்த மாதிரி தான் அன்றைக்கி எனக்கு கிடைக்காது, வர வாங்காது, வாங்க மாட்டேன், தெரியுது. அந்த மாதிரி தான் லாஜிக்கு. எனக்கு நீ வராது, அந்த பணம் வராது, வாங்க மாட்டேன். நான் அனலைஸ் பண்ணுறேன், அன்றைக்கி உட்காந்தா முடிஞ்சு போச்சு அந்த இது. அது மாதிரி தான்
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சார், ஒவ்வொரு ராசிக்கும் இது இருக்கு அப்படின்னு, அதெல்லாம் வந்து எதை வச்சு முடிவு பண்றீங்கன்னு கேட்டேன். இப்போ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் மார்க்கெட்ல ம்
மனநிலையை பொறுத்து, மனநிலையை பொறுத்து. இப்போ நீங்கள் என்ன வாங்குவீங்க விற்பீங்கிறது மனநிலையை பொறுத்து தான். ஒரு மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, இல்லை கே தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை. இப்போ சனி தசை இருந்துச்சுன்னா ஸ்லோவாக வாங்கி ஸ்லோவாக விற்றுக்கிட்டு ரெண்டு ரெண்டு ரூபா லாபம் வைப்பார். சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமாக இருந்துச்சுன்னா, அதே சுக்கிரனா இருந்துச்சுன்னா டக்கு புக்குன்னு நாற்பது ரூபா வந்துச்சுன்னா வெளில ஓடியாரும். குருவாக இருந்துச்சுன்னா இருபது ரூபா வந்தால் வெளில வந்துடும். அதே சந்திரனா இருந்துச்சுன்னா ரெண்டு ரூபா வந்தால் போதுங்கிறோம். ரெண்டு ரூபா வந்தது போகும், ரெண்டு ரூபா சம்பாரிச்சிக்கிட்டு மறுபடியும் இருபது ரூபா விடுமா இருக்கும். அதுதான் கோபமாக இருக்கும். அடைய மனநிலை தானே இது.
ம்
நீங்கள் அந்த நேரத்தில் என்ன நிலையில் இருக்கிறீங்க, என்ன முடிவு எடுக்கிறீங்கிறது தான் இந்த ஷேர் மார்க்கெட்டு. அதை வச்சு தான் நாங்கள் முடிவு எடுக்கிறோம். அதுதான் இங்கே ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் உங்களை மட்டும்தான் முடிவு எடுக்க முடியும். நீங்கள் உங்களை மூர்த்தியை வந்து உங்களாலே அனலைஸ் பண்ண முடியாது, கமலை வந்து மூர்த்தியால் அனலைஸ் பண்ண முடியுமா? முடியாது. நான் சொல்லலாம், நீங்கள் வாங்குங்க, விற்றுருங்க, உங்களுக்கு லாபம் வரும், பணம் பணம் வரும்னா இரநூறுவா வர்றதும் பணம் தான், இருபதாயிரம் வர்றதும் வர பணம் தான். நீங்கள் எதுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ண முடியும். நீ பணம் வர்றது வாய்ப்பு இருக்குங்க, உங்களுக்கு பணம் வரும், நீ எதை வேணாலும் வாங்கலாம், எது வேணாலும் விற்கலாம். நானாக சொல்கிறேன், இரநூறுவா வந்தது பணம் தான், ரெண்டாயிரம் வந்த பணம் தான், எதுன்னு நீங்கள் தானே முடிவு பண்ண முடியும். இப்போ ரொம்ப கவனம், உங்கள் மனநிலையை பொறுத்து அது வரும் அப்படிங்கிறது. ஆனால் பணம் வரும், நீ நட்டமாகாது அப்படின்னு சொல்லிடணும் முதல்ல. அதுதான் சொல்லலை, இது பங்கு சந்தைங்கிறது ஏதோ வந்து வாழ்வியல் வந்து முடிவெடுக்கிறது, அதான் ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத ஒரு மணி நேரத்தில் விட்டுறீங்களே.
ம்
jothidam தெரியாமல் தயவு செய்து ஷேர் மார்க்கெட் தொடாதீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு ஐம்பது பேர் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வேணால் ஆர்கனைஸ் பண்ணுங்கள். ஓம் சரவண யூடியூப் சேனலில் நேரடியிலே பேசுகிறேன், எனக்கு என்ன இல்லை, நீ நீ சம்பாதிப்பீங்க, சம்பாதிக்கிற, நல்லா இருக்கு நல்லா இல்லை, வேணும் வேண்டாம், முடியும் முடியாது, நல்லது கெட்டது, இது செய்யவே செய்யாதீங்கன்னா அந்த பக்கம் போகவே வேண்டாம்.
அதை தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது, செய்யுங்க. இல்லைங்க வாய்ப்பு இல்லைங்க, பணமே வராதுன்னா ஏங்க போய்கிட்டு? ஆனால் ஆசை சும்மா விடாதுங்க. மறுபடியும் மறுபடியும் கொண்டு போய் மொத்தம் இருக்கிறதெல்லாம் லாக் பண்ணி விரயம் பண்ணணும்னு இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. தயவு செய்து jothidam தெரியாமல் ஷேர் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணாதீங்க. ஷேர் மார்க்கெட் நீங்கள் அனல் நீங்கள் என்ன கம்பெனி ஏறும் கம்பெனி இறங்கும், இவ்வளோ பங்கு சந்தை உயரும் பங்கு சந்தை இறங்குங்கிறது கான்செப்ட் வேறு. பங்கு சந்தை இறங்கும் போது சம்பாதிச்சவங்க எத்தனையோ கோடி கோடி பேர் இருக்காங்க. பங்கு சந்தை ஏறினப்போ எத்தனையோ கோடி கோடி விட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அது லாஜிக்காக வேணுமில்ல. அப்போ எப்படி நீங்கள் பங்கு சந்தை இறங்கும்போது எப்படி புட்டில் வந்து எப்படி ஜெயிச்சான், பங்கு சந்தை ஏறின போது எப்படி காலில் ஜெயிச்சான்? பங்கு சந்தை ஏறும்னு தெரிஞ்சு புட்டில் வாங்கினா, கால ஆப்ஷனில் போய் வாங்கினா மொத்தமாக போடும், இருக்கிற பணமும் போடும். அது ஒரு தயவு செய்து jothidam தெரியாமல் ஷேர் மார்க்கெட் தொடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டு அவங்க மனநிலையை பொறுத்தது. அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா omsaravanabhava இந்த யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு ஏதாவது மக்களுக்கு பயன்படணும்னா இந்த நேரத்தில் இவ்வளோ தூரம் இந்த omsaravanabhava யூடியூப் சேனல் வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆர்வமானது, ஒரு போதையானது, ஒரு அவசியமானது, அத்தியாவசியமானது. ஷேர் மார்க்கெட்டில் நான் சம்பாதிக்கிறேன் நீ சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டு வருஷம் பேசலாம், மூணு வருஷம் பேசலாம், பத்து வருஷம் பேசலாம். யாருக்கும் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் அவருங்க மாரி நீங்களோ, அவங்க மாரி நானோ, என்னை மாரி நீங்களோ, உங்களை மாரி நானோ இருக்க முடியாது. கிரகங்கள் நல்லா இருக்கும்போது அவருக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சம்பாதிச்சிருப்பார். ஆனால் இன்றைக்கி சம்பாதிப்பாரா சம்பாதிக்க முடியலானுங்கிற அவங்க அவங்க ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு. மற்றவங்கள வச்சுட்டு உங்களை முடிவு பண்ணாதீங்க. மற்றவங்கள வச்சு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்கானா நல்லா இல்லை. அதை விட்டு ஓம் சரவண சேனல் நேயர்களுக்கு அன்பான வேண்டுகோள், அவரவர் வாழ்க்கையை அவரவர் கையில் தான் இருக்கணும், முடிவு எடுக்கணும். அதை விட்டு நீங்கள் jothidam சார்ந்த விஷயங்களை தெளிவாக படிச்சுட்டு நீங்கள் அதன் பிறகு தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் ஒரு லட்சமாக இருந்தாலும் சரி, பத்தாயிரமாக இருந்தாலும் சரி, இது ரெண்டும் நீங்கள் சம்பா வாங்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுலேருந்து ரிட்டன் வரணும்ல. ஏன்னா அங்கே பணமாக இருக்காது, உங்கள் கையில் வந்து ஒரு நம்பராக தான் இருக்கும். அதை விட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை அத்தனை ஷேர் வாங்கிக்கலாம், இத்தனை ஷேர் நீங்கள் லாங் டைம் பண்ணுறேன்னு சொன்னீங்க, நீங்கள் எல்லோரும் வாங்குங்க. நான் அதை வாங்கவே கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். நீங்கள் என்ன தசாபத்தி இருந்தாலும் இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு ஏற போது இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு முதலுக்கு ஒன்றும் மோசமாக போகிறதில்ல, பங்கு சந்தை ஒன்றும் வீணாக போயிட போகிறதில்ல. ஆனால் இன்ட்ராடே பண்ணுறவங்க நீங்கள் jothidam தெரியாமல் தொட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிக்கிற மாதிரி சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கிறத விட்டால் தாண்டி விரயத்திலையும் கொண்டு விடும். தயவு செய்து அந்த வேலையை செய்யவே செய்யாதீங்க. இது அன்பான வேண்டுகோள். ஓம் சரவண யூடியூப்பில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நல்லது.